ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ரவையை வச்சு ஒரு ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இதுலேயே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பண்ணுறதுனால நம்ம வந்து இதை ஒன்று பண்ணாலே போதும். இந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நல்ல அடிகனமான கடாயை எடுத்திருக்கேன். நல்ல சூடு வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். நான் வந்து மெஷரிங் கப் வந்து இந்த இதை தான் நான் எடுத்திருக்கேன். இதால தான் நான் எல்லாமே மெஷர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணி அளவு வந்து இதால் எடுத்தோம்னா நம்ம எந்த கப்பால் ரவை எடுக்கிறோமோ, கப்போ டம்ளரோ எதை வச்சு அளவு எடுக்கிறோமோ அதே அளவால் நம்ம தண்ணி எடுத்தோம்னா நமக்கு நல்லா வெந்து நல்லா நமக்கு கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஜீரகம் போட்டு பண்ணுறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரவை வந்து லைட்டாக நமக்கு செவந்து வந்துட்டுருக்கு. நமக்கு நல்ல ஒரு வாசனை வரணும். வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். ரவையோட நம்ம வந்து ஜீரகமும் போட்டிருக்கிறதுனால அதுவும் நல்லா வறுபட்டு நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. இதோட நான் இந்த ரவையை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு அகலமான தட்டில் நான் இந்த ரவையை சேர்த்துக்கிறேன். ரவையை சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை வந்து பரப்பி விட்டுறலாம். இது வந்து நல்லா ஆறணும். இப்போ நம்ம வந்து ரவை எடுத்த கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது கப்பும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், நல்ல ஒரு கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நார்மல் காரப்பொடி கூட நீங்கள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா நம்ம வந்து கிளறிடலாம்.
நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தண்ணியிலேயே ரவையை வந்து நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எல்லாமே நல்லா வத்திடுச்சு, நல்லா கிண்டியாச்சு, நல்லா நம்ம வந்து கிளறி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து போல போலன்னு வரணும். பார்க்கும் போதே தெரியும் நல்லா உதிரி உதிரியா. அதனால தான் நான் வந்து 1 கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டேன். யூஸ்வலாக நம்ம வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி விடுவோம். இது வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதை ஆற வச்சுட்டு பால்ஸாக பிடிச்சிட்டு திருப்பி நம்ம வந்து வேக வச்சு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால இதை அப்படியே நான் வந்து விட்டுடுறேன். இது நல்லா ஆறட்டும். கடாயோட நான் அப்படியே விட்டுடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை பொறுக்கிற சூடு வரணும். வரும்போது நம்ம வந்து இதை பால்ஸாக பிடிச்சிக்க போகிறோம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரவை வந்து நல்லா ஆறிடுச்சு. ஃபேன் அடியிலேயே நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டேன். இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு ரவை ரவையாக நமக்கு தெரியக்கூடாது. மாவு அளவுக்கு நம்ம வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு இதை வந்து எடுத்துக்கணும். லைட் சூடு இருக்குது. இந்த சூட்டோடு நான் வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு பால்ஸ் வந்து பிடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கையில் எண்ணெய் தடவி இருக்கேன். நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இப்போ நான் எண்ணெயை தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து இதை பிடிச்சிக்கிறேன். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பிடிக்கும் போது நல்ல ஒரு ஷேப் வரும். அதனால தான் நான் வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிருக்கேன். பிசைஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டிடலாம். ரொம்ப அழுத்தி உருட்டணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணாலே நல்லா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பால்ஸாக நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் மேலே ஒரு தட்டை வச்சிடலாம். இப்போ நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கிற ரவை உருண்டையை இதில் வச்சிடலாம். இப்போது நான் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து எல்லா இடமுமே நான் வந்து அந்த குழியில் மட்டும் விடாமல் சைட்லேயும் நான் வந்து எண்ணெய் தடவி வச்சாச்சு. அதனால் மொத்தமாக நான் வந்து ஒரே இதில் நான் எல்லாத்தையும் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக நான் வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம்.
நல்லா மூடியாச்சு. 20 நிமிஷம் நமக்கு இது வந்து நல்லா வெந்து வரணும். 20 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா நான் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இன்னும் நமக்கு சூடாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி நல்ல பொல பொலன்னு நல்லா விரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு வரணும். ஒரு 20 நிமிஷம் டைம் கொடுத்தா தான் நமக்கு அது வந்து வெந்து நமக்கு கரெக்டான ஒரு இதுக்கு வரும். இப்போ இது வந்து ஒரு சூட்டோடு நம்ம எடுக்கக்கூடாது. இது அப்படியே ஆற விட்டலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதிகமாக எண்ணெய் விடணும்னு அவசியம் கிடையாது. குறைஞ்ச எண்ணெயிலேயே நம்ம இந்த டிஃபன் ரெசிபி வந்து பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். இப்போ நமக்கு நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். தாளிப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா சிவப்பாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு நல்ல கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, கூடவே நான் வந்து ஒரு வெங்காயம் நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக நான் எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூட நான் வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு இதோட நான் தக்காளியும் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் வதக்கி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நான் வதக்கி விட்டாச்சு. நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து தக்காளி ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துட்டு நான் வந்து தண்ணி விடாமல் அப்படியே நல்லா நான் அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக. அதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளியில் போட்டுட்டு நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த தக்காளிலேயே பச்சை ஸ்மெல் இருக்கும். ஏன்னா நம்ம பச்சையாக தான் நம்ம அப்படியே அரைச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருக்கும். அது நல்லா கொதிக்க விடணும். அதே தக்காளி பியூரிலேயே நமக்கு வந்து வெங்காயமும் நல்லா வெந்து வந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். கொஞ்சம் திக்காகி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த உருண்டையை வந்து சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வத்திடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து காரத்துக்கு இட்லி மிளகாய் பொடி தான் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இட்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த பொடி வந்து கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு காரத்துக்கு ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த இட்லி மிளகா அப்படி போட்டு பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். இல்லை எனக்கு இட்லி மிளகா அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துட்டு பண்ணிக்கலாம். மெதுவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நமக்கு வந்து கலர் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஏன்னா நமக்கு புளிப்பு காரம் எல்லாமே நமக்கு அந்த பால்ஸில் வந்து இறங்கணும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். சிம்மில் வச்சிருக்கேன் நான். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு எண்ணெய் கரெக்டாக இருக்குது, அதனால் நான் எண்ணெய் விடலை. ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதோட நான் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுடைய ரவா பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டும் சேர்க்கக்கூடாது. சேர்த்தோன்னா நமக்கு அப்படியே விரிஞ்சு வந்துடும். அதனால நான் இன்னைக்கு தேங்காய் சேர்க்காம நான் இந்த மாதிரி உருண்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு இந்த மாதிரி தாளிச்சு வச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். Easy and tasty breakfast ready ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.